அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிடர் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் இதுக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காளேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக இந்த சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தானே. வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக ஆக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் ப பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சு அவளையும் படைச்சு நம்மளாவது போயிடுவோம். அவ எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம மக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் மக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தில் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாந்தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரம் மாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் நீ தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது பட் அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தனால நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டாட்டு சேர்ந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு வெட்டு ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும், அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணுவோம் பண்ணினீங்கன்னா நல்லா சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தில் பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்தால் ஒரு யோகம், இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது போது பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு, எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள், ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இண்டின்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு மற்ற மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசாக குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால், இவங்க மூணு பேர் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதம் செப்டம்பர் செவன்டீன்த்லேருந்து அக்டோபர் செவன்டீன்த் வரைக்கும் உள்ள காலம் தெரியும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த காலத்தில் மடமட மடம்னு எல்லா விதமான விஷயங்களையும் மடமடா முடிச்சுட்டுருங்க. உலகத்தில் உலக ஏஷியன் கண்ட்ரீஸ் ஃபுல்லாகவும் சரி, மற்ற அதர் கண்ட்ரீஸ் பெரிய சரி, கான்டினென்ட்டு பிரச்சனைக்கு உள்ள காலங்கள் போகலாம். அதனால் நமக்கு சம்பந்தமே இல்லைன்னா சம்பந்தம் உண்டு, சம்பந்தம் இல்லாத எதுவுமே கிடையாது. நம்ம நாட்டிலேருந்து இருக்கிற எல்லா பாதி பேர் நல்ல காசு பணம் பண்டாரம் வாழ்க்கை வாழறதுக்காண்டி சம்பாதிக்கிறதுக்கு போயிருப்பாங்க, எல்லா இடத்துலையும் போயிருப்பாங்க, எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. அதனால் எல்லாம் கொந்தளிப்பு உள்ள காலம். தேவையில்லாத அமெரிக்கா மூக்க நுழைக்க வேண்டிய நிலைமையை எடுத்து அதனால் வரும்போது பிரச்சனைகள் உள்ள காலம், அங்கேயும் பிரச்சனை உண்டாக்கிடும். ஆக ஏதேதோ ஏஷியன் கண்ட்ரிஸ் நடக்கக்கூடிய காலத்தினால ஒரு இஸ்ரேல் பகுதி நடக்கிறதுனால வரக்கூடியதை அதை காப்பாற்ற வேணுன்றதுக்காக எல்லாம் முயறாங்க. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. வீம்புக்குன்னு தகராறு பண்ணிட்டு இருப்பாங்க, அப்படி தான் இருக்கும். அதனால் ஏகப்பட்ட அழிவு. வியாபாரம் முக்கியமாக நடக்கணும்னா எண்ணெய் ஆயில் எரிபொருளுமோ முக்கியம், அது சம்மந்தப்பட்ட ஊர் அதெல்லாம். அதனால் இதெல்லாம் இருக்கும்போது மேலும் எல்லா தேவைகளும் அந்த ஊருக்கு மற்ற கண்ட்ரிலேருந்து தான் போயானோம். அந்த ஊர்லேயே எதுவும் கிடையாது. வேலை செய்கிறதுலேருந்து எல்லாத்துலேருந்து அங்கேருந்து தான் போகணும். இதெல்லாம் பார்க்கும்போது உலக அளவில் பார்க்கும்போது நம்ம நாட்டை சுற்றி பாருங்கள், ஒரே கொந்தளிப்பு, அது இதுவும் அழிப்பு குழிப்பு நாசமும் நிறைய இருக்குது, நாசம் இதெல்லாம் இருக்கும். இதில் நம்ம வாழும்போது மேலும் மேலும் வந்ததுன்னா என்ன ஆகும் நமக்கு? அதனால் இதெல்லாம் பார்க்கும்போது படத்தில் வரா மாதிரி இருக்கும் தவிர நம்ம லைஃப்பில் வாழ்க்கையில் வராது. இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் தப்பிச்சோம். ஏன்னா பகவான் இங்கே இருக்கான், நல்லாவே தெரியுது. இத்தனை ஆபத்துகள்லேருந்து நம்ம காப்பாற்றி கரை சேர்க்கிற போது இந்த மாதத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இல்லாத ஒரு யோகம் உங்களுக்கு கொடுத்துருக்கான். முதல் மூணு நாளைக்கு பூர்வ புண்ணியத்தில் இந்த புதன், அந்த சம்மந்தப்பட்ட புதன் நான் சு சு சுகஸ்தானத்தை சூரியன் வீட்டில் உட்கார்ந்துட்டு, சூரியன் புதன் வீட்டில் உட்கார்ந்து மூணு நாளைக்கு ராசி பரிவர்த்தனை பண்ணிப்பாங்க. மெயின்னு கொடுக்கூடியதே சூரியன் தான். அவரும் நமக்கு எப்போதுமே அறிவு ஞானம் புத்தி பகவானே புதன். அவர் வாங்கி இவர் வாங்கி மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க உங்களுக்கு. அதனால் இந்த கா அதுக்கு பிறகு சத்தம் போடாமல் போய் புதன் கீழே இறங்கிட்டாருன்னா சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருப்பாங்க. உடனே புதன் சுக்கிரன் வந்து துலாத்து கொண்டு வர்றார், ஆறாம் வீடு சுக்கிர ஆறாம். அது வரைக்கும் அதுக்கு பிறகு சுக்கிரன் து துலாத்தோட புதன் பிறகு வர்றார். இந்த புதனும் சுக்கிரனும் துலாத்தில் ஆறாம் வீட்டில் இருப்பாங்க ரிஷபத்துக்கு. அந்த அடுத்த வீட்டில் சுக்கிராச்சாரியர் போன உடனே மாத கடைசி ஆகிடும் புரட்டாசி தான். அது வரைக்கும் உங்களுக்கு சாரம் கொடுத்த செவ்வாய் சாரம் கொடுத்து, செவ்வாய் உங்களுக்கு களத்தராதிபதி, அவர் வந்து செய்யும்போது ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு புனர்பூசத்தில் குருவுடைய காலில் நின்றதுனால குரு சாரம் வாங்கி அது மூலம் செய்கிறார். அது அதே மாதிரி சந்திரன் சாரத்தில் குரு நிற்கிறார், செஞ்சுட்டு கொடுக்குறார். அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் சித்திரை சாரத்திலிருந்து செவ்வாய் காலத்திலிருந்து செய்கிறார். சுக்கிரன் குருவனுடைய சாரத்தில் விசாகத்திலிருந்து செய்கிறார். அங்கே போன உடனே விசாகத்துலேருந்து அங்கே போன உடனே மாசகடைசியில் போன உடனே குருவும் சுக்கிரனும் சுற்றி நேரு நிற்க ஒருத்தருக்குள்ளே பார்த்துப்பார். அதே சமயத்தில் சனீஸ்வரன் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பார். கர்மஸ்தானத்தில் தர்ம கர்மாதிபதியில் இல்லை வக்கரமாக இருக்கிறதுனால வக்கர நிவாரணம் ஆக போகிறது. அதனால் வக்கர முறையில் வெளியிலேருந்து வெளியில் வர்றார், வரக்கு ஒரு காலம் அது. அதனால் வந்து கொஞ்சம் சுதாரித்து தெம்பாக இருக்கிறது. அவர் தன்னுடைய பார்வையை விருச்சிகத்தை பார்க்க விருச்சிக சுக்கராச்சாரியர் அங்கிருந்து நேராக பார்க்குறேன். யோகாதிபதி தொடர்பு நிறைய கிடைக்கிறது. அவர் காலை நின்று செயல்படுறாரு. எல்லாம் குருவுடைய காலில் உட்கார்ந்துட்டு செஞ்சு கொடுக்கறதுனால, அவர் ராகு காலில் நிற்கிறதுனால, ராகு ச சனீஸ்வரன் ராகு சனீஸ்வரன் காலில் உட்காந்து இப்படி பண்ணிட்டு உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசியமான உலகமெல்லாம் நாசமாக போனாலும் உங்கள் பொறுத்த வரைக்கும் சிறப்பாக, நம்ம நாடு பொறுத்து சிறப்பாக இருக்கும். கலைஞர்கள் நல்லா இருப்பாங்க. கலைஞர்கள்னால் சினிமா பாட்டு பாடுறோன்னு அர்த்தம் இல்லை. அத்தியாவசியமான வாழ்க்கையில் கலை அம்சம் பொருந்திய இந்த வாழ்க்கை வெற்றி இல்லை. இயற்கையோட பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த ட்ரெஸ்ஸு மெட்டீரியல்ஸு, சாப்பிட்றது, அந்த அனுபவிக்கிறது, போகத்தில் இருப்பது, பகல் அந்த பண்டிகைகள் இதெல்லாம் கொண்டாடுறது, அது சம்மந்தமான விஷயங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் எவ்வளோ இருக்குது. குழந்தை பாட்டு, சங்கீதம், அது இது கலை தொடர்புள்ள எல்லா விஷயத்துலையும் ஏற்றமாக இருக்கும். எல்லாத்துலேயும் உயிருக்கு பயந்து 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 வாழ்வாங்க. இங்கே வந்து பயப்பட வேண்டிய நிலைமையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். வெளிவட்டார பழங்கள் எப்படி இருந்தாலும் அது நமக்கு சாதகமாக மாக்கி கொடுத்து சந்திரன் இருக்கார், கவலைப்பட தேவையில்லை உங்களுக்கு. அதனால் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் தர்ம கர்ம யோகங்கள் சிறப்பாக நடக்கும், பாதிப்பே இருக்காது. எத்தனை பாதிப்பு இருந்தாலும் நீங்கள் அதிர்ஷ்டவசமாக எல்லா யோகங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய தர்ம கர்ம யோகம் நல்லா நடக்கும். காரணம் என்னென்னா, சனீஸ்வரன் விளிம்பில் இருக்கார். நவம்பர் மாதம் தான் அவர் அக்கறை வெளியில் வர்றார், அது வேறு விஷயம். நாலாம் தேதி அது வரைக்கும் ஒரு நடக்கக்கூடிய விஷயத்தில் பலம் வந்துடுது. மறுபடியும் குரு சுக்கிரனை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது, சுக்கிரனை குருவை பார்க்க கிடைக்கிறது மாத கடைசியிலேருந்து. இதெல்லாம் இருக்கும்போது நிற்கிறது ராகு கேதுக்கள். ராகுனுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லக்கூடிய ராசிபுரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ராகு வாயில சனீஸ்வரன் வக்கரமானதுனால ராகு ராகு தான் டைரெக்டாக பண்ணுறாரு. ராகு நடத்தினா எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்குறீங்க சுற்றியூர் நாடெல்லாம். தான் வாழ பிறரை அழிக்கணும், இப்படி தான் ராகு பார். தான் வாழ பிறரை அழிக்கணும், இதுதான் ராகு. கேது மற்றவனை முட்டாளாக்கி தான் சாமியாக இருக்கணும், ஆசாமி சாமியாக இருக்கணும், தன்னை மற்றவங்களை முட்டாளாக்கணும், இதுதான் கேது. ஞானகாரன் பேர், இதுதான் ஞானம். இந்த உலகத்துக்காக இது மாதிரிலாம் வச்சுருக்கு. ஏன்னா உலகத்தில் இப்படி இருந்தால் தான் ஆதாயங்களை எதிர்பார்த்தா சாமியார்கிட்ட போவான். அதனால் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்களாம் ஞானகாரன் சொல்லோடு கேது இருப்பார். ஐயோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம யாருக்காக சப்போர்ட் பண்ணி யாருக்காக தான் எப்படி வாழ தப்பவே முடியாது. தப்பாமல் கர்ம வினைகளை மாட்டின்னு தான் ஆகணும். நம்ம தப்பிக்கிப்பெல்லாம் போக முடியாது. புத்தியோடு இருந்தால் பிழைக்கலாம். எப்பொழுதுமே நல்லது கெட்டதுன்னு உனக்கு கெட்டது அவனுக்கு நல்லது. இதுதான் இந்த கிருஷ்ணருடைய விஷயமே பார்க்கும்போது எப்படியெல்லாம் நம்ம வா சமாளிக்கணும், வாழல எப்படி சமாளித்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணுன்றத பகவானே நேர கிருஷ்ணராக வந்து காமிச்சிருக்காரு. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லை. கிருஷ்ணனுடைய நினச்சாலே போதும், திருவடி நினச்சாலே போதும், அவர் கூடயே இருக்காருன்னு ஒரு உணர்வு இருந்தாலே போதும் உங்களுக்கு எல்லாமே.
தேவையெல்லாம் வர வெளிச்சம் இருந்து ஒரு விளக்கு இருந்ததுன்னா இருட்டு பற்றி கவலைப்படணும் அவசியமே இல்லை, தானாக போயிடும். ஆனால் நம்மளுடைய இருட்டு அறியாமை நோய் அடுத்தது செய்ய வேண்டிய திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். மனசில் பயம் ஆட்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எதை எடுத்தாலும் ஒரு முட்டு கட்ட போகலாம் சக்தி எதத்தாலும் எடா ஓடா நடக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி வச்சேன்னா இவர் கூட இருக்கார் நினைவு இருந்தாலே போதும், உங்களை எல்லாம் போயிடும், வழி கிடைக்கும். எல்லாம் கண்ணு முன்னாடி இருக்குது, ஆனால் என் கண்ணு குருடு, நான் அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரி கேஸ் தான் நடக்கும். அதனால் நீங்கள் தான் புரிஞ்சு புரிஞ்சிக்கணும். சுற்று வட்டாரங்கள் வெளி வட்டார வழப்போக்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான் தவிர மற்றபடி வியாபாரம் நல்லா செய்யலாம். வாங்க வியாபாரமே இல்லை அப்படி புலம்புறதை விட்டுட்டு புத்தியை பயன்படுத்திட்டு எந்த நேரத்தில் எதெல்லாம் பண்ணால் எப்படி எப்படி சம்பாதிக்கலான்ற அழகாக பண்ணியிருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது ஏன்னா காரண காரியம் இல்லான்னு பகவான் யாரையும் படைக்கலை. எந்த பொருளும் நமக்கு வேண்டியது முக்கிய உணவு, உடைய, உறையுள், இந்த மூணு தான். உடை நமக்கு தந்த இந்த பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயம் விஷயம் ஒட்டி குடும்ப குடும்பமாக ஒத்துமையாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா எல்லா காலத்திலும் இப்போ எல்லா காலத்திலும் சிறப்பாக இருக்கும், ஆனந்த சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் அனுபவிக்கிட்டு தான் பகவான் இங்கே இருக்கானே தவிர வெட்டியாக நம்ம சாப்பிட்டு தூங்கிட்டு சம் பணம் சம்பாதிச்சு இந்த கதை பண்ணுறதுக்காக பூமியில் பிறக்கலை. மற்ற கண்ட்ரிலாம் இருக்கலாம், அப்படி இந்த நாட்டில் அப்படி பண்ணவே முடியாது. நல்ல காலம் சைனா மாதிரி நம்மளது இல்லை, எப்போ பார்த்தாலும் பூமியை ஆட கொள்ளும், நறுக்கு அழுகி நாசமாகும். ஏ இதுதான் சோறு தின்றது கிடைக்காது, கண்டத்து பறக்கிற பூச்சியெல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத நம்ம ஊரில் சுற்றி ஒன்றும் கிடையாது, ஹாப்பியாக இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. கூடுமான வரைக்கும் பசுக்களை கௌரவித்து மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து இதை ரெண்டு புல்லாது போடுங்க, லட்சுமி கடாட்சமாக இருக்கும். இருக்கிற நாலு காசு சொத்து பணம் எல்லாம் இருந்தாலும் வெற்று வாழ்க்கை தான் போகும் தவிர போகத்தை அனுபவிக்க முடியாது. போகம் ஸோ அதெல்லாம் வேணும்னா கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எளிமையாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை எப்போதுமே இருக்கும். சௌகரியங்கள் நினச்சி எத்தையோ நினச்சி போனீங்கன்னா ஜீரோ வாழ்க்கை தான். காலம் கடந்துடும், பொருள் தான் நிற்கும், குடும்பம்லாம் பிரிஞ்சு போயிடும், நீங்கள் ஒன்று தான் நிற்பீங்க. அதுதான் இது துரிஞ்சினா போதும். நீங்கள் இதெல்லாம் வாழ்க்கையில் வியாதி இல்லாமல் இருக்கணும், நோயிற்று இருக்கணும், இதெல்லாம் இந்த மாதம் இருக்கும். ஆனால் நம்ம மனசு ஏதோ வந்துருத்தா போச்சோ, ஐயோ அங்கே ஆயிடுத்து இங்கே ஆயிடுத்தாச்சு, நமக்கு எப்போ ஐயோ ஐயோ இப்படிலாம் பிரச்சனைகள் பயமுறுத்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் அதுக்கு மீறி நம்ம வாழ முடியும் அப்படின்றது தான் உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதம் ஃபுல்லாக சிறப்பாக இருக்கும். ஆனால் பூர்வ புண்ணியம் பொறுத்த வரைக்கும் அந்த புதன் சிறப்பாக செயல்படுறார், யோகத்தை முதலே கொடுத்துட்றாரு. அதே மாதிரி களத்திரன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அப்புறம் குருவுடைய கால் நின்று எல்லாத்தையும் கொடுத்துட்றாரு, இப்படி ரெண்டாம் வீட்டிலேருந்து கொடுத்துட்றாரு. அதே சமயத்தில் அந்த சனீஸ்வரர் சத்தம் பண்ணாமல் சைலண்ட்டாக ராகு காலில் நின்று, ராகு சனீஸ்வரன் காலில் நின்று சத்தம் பண்ணால் செஞ்சு கொடுத்துட்றாரு, கவலைப்படவே இல்லை. ஆனால் குரு வக்கரமான அப்புறம் இந்த காலத்தில் தான் மாத கடைசி இருபத்தொம்பதாம் தேதி புரட்டாசி குரு வக்கரமாகறார். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அந்த பதினஞ்சு பதினஞ்சு அக்டோபர் பதினஞ்சாம் தேதி. அதனால் இதெல்லாம் வந்த பீரியடில் அப்போ தான் உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும்.
பிரமிப்பாக இருக்கும். உங்கள் வரைக்கும் பார்த்துக்கோங்க அந்த பீரியடில். ஏன்னா நான் இயற்கை சீற்றம் வருது, இதெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை. சொன்னதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நிவாரணம் கிடைக்காது. எல்லாம் பானான போன பிறகு நிவாரணம் எப்படி கிடைக்க போகுது? பகவான் தான் அது வராமல் இருந்து நமக்கு பாதுகாத்தாலே போதும். மழை தண்ணி மேலே கொடையை பிடிக்கிற மாதிரி ரெயின் கோட் பண்ணுற மாதிரி நமக்கு எந்த பாதிப்பு வராத செஞ்சு கொடுப்பான். இதான் ஆட்சியம். இந்த இது மாதிரி இதெல்லாம் நிறைய பார்க்கலாம். ஸோ இந்த இந்த ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேக்கெட்லாம் ரொம்ப திருப்தியாக இருக்கும். நோய் நொடியாக இருக்காது. ஊரெல்லாம் நல்லாமா சொல்லுவாங்க, நல்லா இருக்கும். குடு மனசு நிம்மதியாக இருக்கும், தெளிவாக இருக்கும். குடும்பத்தோட குடும்பத்தோட ஒன்று எல்லாம் அனுபவிப்பீங்க. இப்போ தான் சொன்னீங்க வெளிவட்டார பதங்கள் மோசமாக இருக்கணும், அதெல்லாம் நம்ம எப்படி சிந்து பாடணுன்றது அந்த அந்த ஐடியாவை புத்தியை சந்திரன் கொடுத்துருவான் உங்களுக்கு. கவலைப்பட விதவே இல்லை. அத்தனை விஷயங்கள் நடக்கிறது. அவ்வளோ அருமையான இந்த காலத்தில் நல்லா பயன்படுத்தி இந்த மேலும் மேலும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.